ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்ம தெய்வத்தை நம்பி வேண்டினாக்கா கண்டிப்பான முறைகள் நம்மளுடைய வார்த்தைக்கு தெய்வம் கட்டுப்படும். அதாவது நம்ம அந்த அளவுக்கு மனசார வேண்டிக்கணும். நான் இந்த அளவில் இருக்கேன் அப்படின்னா நான் சொன்ன வார்த்தைகள் உண்மை அப்படின்னு அது தெய்வத்துக்கு தெரியும் இல்லையா? அந்த வார்த்தைகளை அவர் காப்பாற்றுவார். சத்தியமான உண்மை இது. அதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு பக்தர், அவன் வந்துட்டு பெருமாளுடைய பக்தர். அவர் டெய்லி பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வருவார். ரொம்ப ரொம்ப உன்னதமாக மனசார வேண்டிப்பார் பெருமாளை. அதில் ஒரு பொய்யே இருக்காது. வேணும்னு வேண்டிக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது, நம்பி வேண்டிப்பார். அப்போ அந்த மாதிரி வேண்டிட்டு இருக்கும்போது அவருக்கு கல்யாணம் ஆறுது. கல்யாணம் கழிஞ்சிட்டு கொஞ்சம் வருஷங்கள் போயிடுறது, பட் குழந்தை இல்லை அவருக்கு. ரொம்ப வருத்தப்படுறார் அவர். என்னடா அது, நம்ம குழந்தை இத்தனை உண்மையாக வேண்டிக்கின்றோம், தெய்வத்தை இவ்வளோ நம்புகிறோம், ஆனால் நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலையே இவர் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார். அப்போ வந்துட்டு ஒரு நாள் பெருமாள்கிட்டயே கேட்குறார். அந்த கேட்ட உடனே, இந்த எனக்கு ஏன் குழந்தை இல்லைன்னா, உனக்கு இந்த பிறவியில் உனக்கு புத்திர பாக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறார். ரொம்ப கதறார் இவர். நீ இப்படி சொல்லிட்டேல நீங்கள் அப்படின்னா, ஆமாம், இந்த ஜென்மால நோக்கு அந்த இது பிரகாரம் புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ வந்துட்டு இவர் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிண்டு, நம்ம தலையெழுத்து இப்படி ஆயிடுத்தே, இத்தனை பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணி தெய்வமே உனக்கு குழந்தை இல்லைடா போடான்னு நம்மளை சொல்கிறது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே திரும்பி வரார் அங்கேருந்து. அப்படி திரும்பி அவர் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் அந்த கோவிலில் எப்போ அந்த இது தீபாராதனைலாம் காமிச்ச ஒருத்தர் குருக்கள் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு கூப்பிட்றார், என்ன ஆச்சு இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றார். அவர் பேர் நாராயணன். இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றார். நாராயண சாஸ்திரிகள் அவர் பேர். இங்கே வான்னு சொல்லி பேசுகிறார். இந்த மாதிரி இன்னைக்கு டெய்லி நம்பி வந்துன்னு இருந்தேன், இனிமேல் எந்த நம்பிக்கையில் நான் வருவேன், பெருமாளே சொல்லிட்டார் இந்த பிறவியில நோக்கு புத்திரபாக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டார், நான் என்ன பண்ண முடியும், அவரே இந்த மாதிரி அவர் வாயத்திலிருந்து சொல்லிட்டாருன்னா இனிமேல நான் எந்த கோவிலுக்கு போக போகிறேன், நான் என்ன பண்ண போகிறேன், யாரை நினைக்க போகிறேன், யாரை நம்ப போகிறேன், எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடுத்து அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறார். ஒன்றுமே இல்லை, நான் சொல்கிறேன், அவர் என்ன சொல்கிறது, நான் சொல்கிறேன், இந்த ஜென்மத்தில் அடுத்த வருஷத்துக்குள்ளே உனக்கு குழந்தை பிறக்கும், அதுக்கு என்னோட பேர் வை நாராயணன்னு வச்சு இந்த கோவிலுக்கு நீ கூட்டிட்டு வரவ அடுத்த வருஷம், நீ பாரு, நீ கவலைப்படாமல் தைரியமாக போ, அவர் என்ன சொல்கிறது நான் சொல்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்றார். அதே மாதிரி அடுத்த வருஷம் தங்கம் போல் ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு இதே நாராயணன்னு பேரை வச்சு அவர் தூக்கிட்டு வரார். தூக்கிட்டு வந்துட்டு பெருமாள்கிட்ட கேட்குறார், நீ இந்த மாதிரி சொன்னேலேப்பா, எனக்கு இப்போ குழந்தை பிறந்துருதே இந்த பிறவியில் அப்படின்னு சொன்னோன்னா, அதுக்கு பெருமாள் என்ன சொல்கிறாருன்னா, இப்பவும் சொல்கிறேன் நான், இந்த பிறவியில் நோக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது அப்படிங்கிற. அப்போ இந்த குழந்தை எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொன்னால், இது என்னுடைய பக்தன் நாராயணன் சொல்லிட்டான்.
அவனுடைய வாக்கை காப்பாற்றணுமே, நம்ம தப்பாக ஆகப்படாதே, என் பேரை வச்சு நீ கூட்டிட்டு வருவ இந்த கோவிலுக்குன்னு அவன் சொல்லிட்டான். அவன் பேரை காப்பாத்துறதுக்காக நான் குழந்தை பாக்கியம் உனக்கு கொடுத்தேனே தவிர, இப்பவும் சொல்கிறேன், இந்த பிறவியில நோக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார் பெருமாள். அப்போ நீங்கள் பாருங்கோ, நம்ம உண்மையாக வேண்டிண்டாக்க நம்மளுடைய வார்த்தைக்கு தெய்வம் என்ன மாதிரி தெய்வம் அப்படி கடவுளுங்கிறது எவ்வளோ பெரிய சக்தி, உலகத்தையே ஆளக்கூடிய சக்தி. அது ஒரே ஒரு மனுஷனோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நம்புறது நடக்கிறாருனாக்கா அது எப்பேற்பட்ட விஷயம் பத்தேலா. ஸோ இந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தையால் என்னெல்லாம் சாதிக்க முடியும்னு மட்டும் நீங்கள் எண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்கோ. தளர்ச்சி அடைஞ்சு நம்மளுக்கு ஒன்றுமே இல்லையே போயிடுத்தேன்னு நினச்சா போயிடுத்தேலாம், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் தெய்வம் நம்ம கூட இருக்குது, எப்படி இருந்தாலும் நமக்கு நல்லது நடக்கும். அதனால உடனே நம்ம இருக்கக்கூடாது, நம்ம செத்து போயிடணும், அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு மனதுக்கெல்லாம் நீங்கள் வரவே வராதீங்க. நிறைய பேர் பிரச்சனையில் இருப்பீர்கள் தெரியறது, நான் உள்பட எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ நம்ம தெய்வ நம்பிக்கையில் இருக்கிறதுனால தான் இந்த நிலமையில நம்ம ஆண்ட முன்னேற்றத்தில் வாழ்ந்துன்னு இருக்கோம். ஸோ அதனால் 100% நீங்கள் அவளை நம்பி எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் நம்பி வேண்டின்றேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு தெய்வம் கட்டுப்படும். அதனால் எல்லாரும் நன்னா இருங்கோ ஆயிரம் காலம். ஓம் நமச்சிவாய.